இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் முதல் இருபத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற போது ஆண்டவரின் சித்தத்தை அறிய அழைப்பை பெற்றிருக்கிறோம். அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்து போனாய் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். எனவே ஈசாக்கு தன் தகப்பன் வெட்டின துறவுகளை மீண்டும் வெட்டி தன் தகப்பன் இட்ட பெயரையே அவைகளுக்கு வைத்தான். ஈசாக்கின் வேலைக்காரர்கள் துறவுகளை வெட்ட வெட்ட தண்ணீர் ஊற்றை கண்டார்கள். ஆனால் கேரூரார் மேய்ப்பர்கள் அவர்களோடு கூட வாக்குவாதம் பண்ணினார்கள். எனவே அந்த இடத்திற்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான். வேறொரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள். அதற்கு சித்னா என்று பெயரிட்டான். பின்னர் அவ்விடம் விட்டு பெயர்ந்து வேறொரு துறவை வெட்டினார்கள். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது ஈசாக்கு, நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி ரெகோபோத் என்று பெயரிட்டான். ரெகோபோத் என்றால் கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று அர்த்தம். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நாம் ஆண்டவருடைய சுத்தத்தை அறியும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறோம். இங்கே மேய்ப்பர்கள், கேரூரார் மேய்ப்பர்கள் வாக்குவாதம் பண்ணி துறவை குறித்து வாக்குவாதம் பண்ணினார்கள். அவைகள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு கடைசியாக அவர்கள் வெட்டின வா துறவை குறித்து வாக்குவாதம் பண்ணாதபடியினாலே, இது கர்த்தருடைய சித்தம், இது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற இடம், இது கர்த்தர் நம்மை பலுகவும் பெருகவும் பண்ணுகிற இடம் என்று சொல்லி ரெகோபோத் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே இது போன்ற சூழ்நிலைகளிலே நீங்கள் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய சுத்தத்தையும் கர்த்தருடைய திட்டத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை பலுக பண்ணுகிறார், ஆண்டவர் உங்களை பெருக பண்ணுகிறார், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் தேவ சுத்தம் என்ன என்பதை நாம் அறிந்து செயல்படுவோம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.